இருட்டுக்கும் குரலுண்டு, ஆந்தையின் அலறலது பொருட்டாக்கி கேட்டால் பல பொருள் உணர்த்தும் மொழியாகும். பொருட்டாக்கி கேட்கணும் ஆந்தையோட குரல், அதுக்கு பயம் இருக்கக்கூடாது. இருளின் கனத்தை உடைத்து, அதாவது இருளின் கனத்தை உடைத்து பெருத்த அமைதி கலைத்து, த டெஃபனிங் சைலன்ஸ், அதை கலைத்து, that shrill note brings about a certain awareness to the soul. உருட்டி விழிக்கும் கண்கள் உருளும் பந்தாய் மிளிரும். அந்த உருட்டி விழிக்கும் கண்களை பார்த்து பார்த்து, the sound again, he talks about the sound, it comes back, he says.